இஸ்ரேலினுடைய மொசாட் போட்ட ஒரு மிகப்பெரிய திட்டம் நேற்றிலிருந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த திட்டம் கடைசி மணித்தியாலங்களில், கடைசி நாட்களில் நடத்தப்படாமல் தவிர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்னு சொல்லி அமெரிக்க ஊடகங்களில் நேற்றிலிருந்து ஒரே பரபரப்பு, அதிகம் பேசப்படுற ஒரு விஷயம் மொசாடினுடைய அந்த திட்டம் தான். அதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். இதே நேரம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில போர் ஆரம்பிக்கப்பட்டு இன்றையோட நாலாவது நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, தொடர்ச்சியாக நாலாவது நாளாகவும் ரெண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கு. இது இராணுவ ரீதியான மோதல், வணிக ரீதியான போர்ன்றதையும் தாண்டி இன்றைக்கு ஒரு உளவியல் போராகவும் ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலினுடைய தாக்குதல் பார்க்கப்பட்டு வருது. ஆனால் ஈரான் தெளிவாக அறிவிச்சிருக்கு, சமாதான முயற்சிகளுக்கு இப்போதைக்கு சந்தர்ப்பம் கிடையாது, எங்களால் கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லி. இன்றைக்கு நாலாவது நாள் என்ன நடந்திருக்கு என்றதை பற்றியும் மொசாடினுடைய அந்த திட்டம் பற்றியும் இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்து கொண்டிருக்கிற போர் முடிவுக்கு வரும், சமாதான முயற்சிகள் முன்னெடுக்கப்படும், பல பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறார். வேற கருத்துக்களை ஒரு நாள் சொல்லுவார், இன்றைக்கு வேற கருத்துக்களை சொல்லுவார். எப்படியா இருந்தாலும் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில சமாதான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது, விரைவிலேயே மத்திய கிழக்கு பதற்றம் தணிக்கப்படும் என்று சொல்லி ஒரு கருத்து வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஈரான் தெளிவாக சொல்லியிருக்கு, ஈரானுடைய ஜனாதிபதி இதை பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார், எங்களுடைய தாக்குதல் நடத்தி முடிக்கப்படும் வரைக்கும் இந்த பேச்சுக்கு இடம் கிடையாது. ஏற்கனவே எந்த ஒரு காரணமும் இல்லாமல், நியாயப்படுத்தக்கூடிய விளக்கம் இல்லாமல் ஈரான் மேலே இஸ்ரேல் தேவையில்லாத ஒரு தாக்குதலை நடத்தி இருந்தது. இந்த தாக்குதலுக்கு ஈரான் இப்ப பதிலடி கொடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. எங்களுடைய தாக்குதல் நடத்தி முடிக்கப்படும் வரைக்கும் இந்த சமாதான முயற்சிகள், போர் நிறுத்தம் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது என்று சொல்லி மத்திய கிழக்கில் இருக்கிற ஒரு சில நாடுகளுக்கு, கட்டாருக்கும் ஓமானுக்கும் ஈரான் தெளிவாக பகிரங்கமாக அறிவிச்சிருக்குன்னு சொன்னால், கட்டாரும் ஓமானும் சேர்ந்துதான் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில மத்தியஸ்தரா செயற்பட்டு சமாதானத்தை ஏற்படுத்துறதுக்கான, போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஈரான் தெளிவா கட்டாருக்கும் ஓமானுக்கும் சொல்லியிருக்கு, இந்த முயற்சிகள் இப்போதைக்கு சரி வராது, எங்களுடைய தாக்குதல் நடத்தி முடிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அதை பற்றி யோசிக்கலாம் என்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இஸ்ரேல் ஈரான் மேலே நடத்துகிற தாக்குதலில் ஈரானுக்கு அதிகமான இழப்புகள் ஏற்பட்டு வருது. சில இராணுவ தளங்கள் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது, எண்ணெய் கிடங்குகள் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேல்லையும் ஈரானாலையும் அந்த மாதிரியான தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஈரானில் ஏற்பட்ட பாதிப்புகள் சம்பந்தமான தகவல்கள் இப்போ வெளிவந்து கொண்டிருக்கு. நேற்று இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஃபோக்ஸ் நியூஸுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அந்த நேர்காணல் அவர் சொல்றார், IRGC படைப்பிரிவினுடைய புலனாய்வு பிரிவு தலைவரை நாங்கள் படுகொலை செய்திருக்கிறோம், புலனாய்வு பிரிவினுடைய பதில் தலைவரும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு முக்கியமான சிரேஷ்ட உறுப்பினர், புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினர், IRGC படைப்பிரிவினுடைய புலனாய்வு பிரிவு உறுப்பினரையும் நாங்கள் வான் தாக்குதலில் படுகொலை செய்திருக்கிறோம் என்ற கருத்தை வந்து ஃபோக்ஸ் நியூஸ் நேர்காணலில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு நேற்று சொல்லியிருந்தார். அதுக்கான ஆதாரங்கள் எதுவும் வெளிப்படுத்தப்படாமல் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு இன்றைக்கு ஈரான் ஊடகங்கள்லையும் ஈரான் அரசாங்கமும் அதை வந்து பாதுகாப்பு தரப்பும் ஏற்றுக்கொண்டிருக்கு. IRGC படைப்பிரிவினுடைய புலனாய்வு பிரிவிட தலைவர், பதில் தலைவர், முக்கியமான ஒரு சிரேஷ்ட உறுப்பினர் உட்பட சில நபர்கள் வான் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற தகவல் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 10-9 அணு விஞ்ஞானிகளை வான் தாக்குதலில் இஸ்ரேல் படுகொலை செய்திருந்தது. கார் குண்டு வெடிப்புகள் பதிவாகி இருந்தது. சில முக்கியமான தளபதிகள் ஏற்கனவே படுகொலை செய்யப்பட்டிருந்த பின்புலத்தில் இப்போ IRGC படைப்பிரிவினுடைய புலனாய்வு பிரிவினுடைய தலைவர், பதில் தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றது ஈரானை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவா பார்க்கப்படும். அதே நேரம் IRGC படைப்பிரிவினுடைய மத்திய கிழக்குக்கு பொறுப்பா இருக்கிற, இல்லாட்டி ராணுவ நடவடிக்கைகளுக்கு ஆயுதங்களுக்கு பொறுப்பா இருக்கிற ஒரு குட்ஸ் படைப்பிரிவினுடைய தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் கூட உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது IRGC படைப்பிரிவுக்கு ஆயுதங்களுக்கு பொறுப்பான படைப்பிரிவு மட்டும் கிடையாது, மத்திய கிழக்கில் இருக்கிற மற்ற ஈரானுடைய சார்பு ஆயுத குழுக்களுக்கும் நேரடியான உதவிகளை செய்து கொண்டிருக்கிற, நேரடியான தொடர்பில் இருக்கிற, கிட்டத்தட்ட வழிநடத்துற ஒரு அமைப்பு படைப்பிரிவுன்னு சொல்லி சொல்ல முடியும். அந்த படைப்பிரிவினுடைய தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கு என்ற ஒரு செய்தியும் கூட ரெண்டு நாடுகளாலையும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது முக்கியமானது. இந்த மாதிரியான ஒரு சில இழப்புகள், பாரதூரமான விளைவுகள் ஈரான்லையும் ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஈரான்ல இருக்கிற மக்கள், தெஹ்ரான்ல குறிப்பா தலைநகரத்தில் இருக்கிற மக்கள் அங்கிருந்து வெளியேறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனால வந்து மிகப்பெரிய ஒரு சன நெரிசல், வாகன நெரிசல் நகர பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற செய்தியும் ஈரான் ஊடகங்கள்லையும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு நடக்கிற போர்ல வந்து ஈரானுக்கும் பாதிப்பு இருக்கு, இஸ்ரேலுக்கும் பாதிப்பு இருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து கடைபிடிக்கிற ஒரு தந்திரோபாயம் என்னன்னு சொன்னா ஒரு உளவியல் போர்ன்றது. அது காசாவில் நடத்துற போரா இருக்க முடியும், இல்லாட்டி மற்ற நாடுகள் லெபனானினுடைய அமைப்புகள், ஹெஸ்புல்லா அமைப்பு தாக்கப்படுறதா இருக்கலாம், இல்லாட்டி சுற்றி இருக்கிற அமைப்புகள் மேல தாக்குதல் நடத்தப்படுற சந்தர்ப்பங்களையும் இந்த மாதிரியான போர் தளபதிகளை இலக்கு வைக்கிறதையும் தாண்டி ஒரு உளவியல் போர் வந்து இஸ்ரேலினுடைய தந்திரோபாயமா எப்பவுமே பயன்படுத்தப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் ஈரான் மேலேயும் ஒரு உளவியல் போரை இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்கு. ராணுவ ரீதியான போரா இருந்தது, தளங்கள் தாக்கப்பட்டிருந்தது, அதுக்கு பிறகு வணிக ரீதியான போரா மாற்றமடைஞ்சிருந்தது, எண்ணெய் கிடங்குகள் தாக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அது ஒரு உளவியல் ரீதியான சைக்காலஜிக்கல் போரா மாற்றமடைஞ்சிருக்கின்றதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. இந்த மாதிரியான தளபதிகள் படுகொலை செய்யப்படுறாங்கன்றதையும் தாண்டி இஸ்ரேல் தரப்பிலிருந்து வெளிப்படுத்தப்படுற செய்திகள், தகவல்கள், அறிவிப்புகளை பார்க்குற நேரத்தில் இது உளவியல் போராதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. தெஹ்ரான்ல இருக்கிற மக்கள் வெளியேறணும், இல்லாட்டி உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு சொல்லி இஸ்ரேல் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இதை கேட்டு அங்கிருந்த மக்கள் வந்து வெளியேறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வடக்கு தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய தலைநகரத்தில் இருக்கிற மக்கள் வந்து வெளியேறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எம்பசிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், பொது கட்டடங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், 3 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழ்ற பிரதேசத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டதுக்கு பிறகு மக்களும் வெளியேறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வைத்தியசாலைகள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இது ஒரு போர்க்குற்றம், மனிதாபிமான மீறல், சர்வதேச சட்டத்துக்கு புறம்பான செயற்பாடு இந்த வைத்தியசாலைகள் தாக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சு கடுமையான ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்கு. இதையும் தாண்டி சில ஊடக நிறுவனங்கள் இஸ்ரேலால் இலக்கு வைக்கப்படலாம் என்ற மாதிரியான செய்தியும் இஸ்ரேல் பாதுகாப்பு தரப்பை மேற்கோள் காட்டி வெளியாகி இருக்கு. இந்த மாதிரி வெளிவந்து கொண்டிருக்கிற செய்திகள், தகவல்களை பார்க்கிற நேரத்தில் இது வந்து உளவியல் ரீதியான ஒரு தந்திரோபாயம், அங்க இருக்கிற மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துறது, அமைதியின்மையை ஏற்படுத்துறது, அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் கருத்துக்களை சொல்ற மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குறது. சில தளபதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, ஊடக நிறுவனங்கள் தாக்கப்படலாம், இன்னும் முக்கியமான தளபதிகள் இலக்கு வைக்கப்படலாம் என்றதும் ஒரு உளவியல் தந்திரோபாயம். அது இப்ப நடந்து கொண்டிருக்கு. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அமெரிக்க ஊடகங்கள் நேற்றிலிருந்து பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு செய்தி, இஸ்ரேலினுடைய மொசாட் முன்னெடுக்க இருந்த ஒரு ரகசியமான திட்டம் கடைசி நாட்களில், கடைசி மணித்தியாலங்களில் கைவிடப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த திட்டத்தை நிராகரிச்சதுக்கு பிறகுதான் பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேல் பிரதமர் அதை செயற்படுத்தாமல் தவிர்த்து கொண்டார் என்ற மாதிரியான செய்தி வெளிவந்திருக்கு. அது மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்னைக்கு மாறி இருக்கு. ஈரானுடைய அதிஉயர் தலைவர் அயத்துல்லா அல் கமேனியை படுகொலை செய்யறதுக்கான ஒரு திட்டத்தை இஸ்ரேலினுடைய மொசாட் செயற்படுத்த இருந்தது. அது கடைசி மணித்தியாலங்களில் கைவிடப்பட்டிருக்கு சொல்லி அமெரிக்க ஊடகங்கள்லையும் மேற்குலக நாடுகளினுடைய ஊடகங்கள்லையும் அதிகமாக இன்றைக்கு பேசப்பட்டு வருது. இது உண்மையா பொய்யான்றதையும் தாண்டி இதுவும் ஒரு உளவியல் போருக்கான ஒரு உத்தி என்ற மாதிரி இந்த செய்தியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில அடிக்கடி சந்திப்புகள், பேச்சுவார்த்தைகள், தொலைபேசி மூலமான உரையாடல்கள் நடக்கும். அப்படி நடந்த ஒரு உரையாடல் தான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த திட்டம் சம்பந்தமாக தெளிவுபடுத்தி இருக்கிறார். இந்த திட்டத்தை செயற்படுத்தக்கூடாது, இதை செயற்படுத்தினா மத்திய கிழக்கில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இது பாரதூரமான பின்விளைவுகள் ஏற்படுத்தும் சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதை நிராகரிச்சிருக்கிறார். இதனால தான் மொசாடினுடைய இந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டிருக்கு என்ற செய்தி வெளிவந்திருக்கு. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவா இருக்கலாம், இல்லாட்டி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பா இருக்கலாம், ரெண்டு பேருமே இதை பற்றி வெளிப்படையாக எங்கேயுமே சொன்ன மாதிரி இல்லை. நேற்றைய நேர்காணலையும் கூட பெஞ்சமின் நெட்டன்யாகுட்ட இது சம்பந்தமாக கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதுக்குள்ள நான் போக விரும்பல என்று சொல்லி ஒரு பதில் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இஸ்ரேலுக்கு எது தேவையோ அதை நாங்கள் கட்டாயம் செய்து முடிப்போம் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருந்தது கவனிக்க வேண்டியது. மற்ற பக்கம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இது சம்பந்தமாக வெளிப்படையான எந்த ஒரு கருத்துக்களையும் சொல்லாமல் இருக்கிறார். ஆனால் இந்த போருக்குள்ள அமெரிக்கா சில நேரங்களில் தலையிடலாம் என்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் ஈரானுக்கு மறைமுகமாக அமெரிக்க ஜனாதிபதி முன்வச்சிருக்கிறார் என்றதும் ஒரு முக்கியமான செய்தி. இந்த மோதல் ஆரம்பிச்சது வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் ஈரான் மேல ஒரு தாக்குதலை ஆரம்பிச்சிருந்தது. இது வந்து ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் ஈரானுடைய ஆபரேஷனும் நடத்தப்பட்டிருந்தது. அந்த ஆபரேஷன் 3 கட்டங்களாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது இந்த ராணுவ நடவடிக்கை. இந்த மாதிரியான ராணுவ நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ஈரானுடைய அதிஉயர் தலைவர் தன்னுடைய குடும்பத்தோட, தன்னுடைய மகன் மொஜ்தபா உட்பட குடும்பத்தினுடைய நெருக்கமான உறவினர்கள் எல்லாருமே அண்டர் கிரவுண்டுக்குள்ள இருந்தாங்க, நிலக்கீழ் சுரங்கத்துக்குள்ள இருந்தாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தியும் இன்னைக்கு சர்வதேச ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. குறிப்பா ஈரான் பதிலடி கொடுத்த சந்தர்ப்பத்திலையும் 2 நாட்கள் இந்த குடும்பம் வந்து நிலத்துக்கு கீழே, சுரங்கத்துக்கு கீழே பாதுகாப்பா தலைமறைவாகி இருந்தது என்ற அளவுக்கு இன்னைக்கு அந்த செய்தி வந்து பேசப்பட்டு வருது. இது உண்மையா பொய்யான்றதையும் தாண்டி இதுவும் ஒரு உளவியல் ரீதியான தந்திரோபாயமா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சில நேரங்களில் உண்மையா இருக்கிறதுக்குமான சந்தர்ப்பம் இருக்கு. இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிற ஊடகங்கள் சொல்ற ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, மத்திய கிழக்குல இருக்கிற சோர்சஸ், ராஜதந்திரிகளை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வந்து எங்களுக்கு கிடைச்சிருந்தது என்று சொல்லி இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை ஆபரேஷன் ரைசிங் லயன் சொல்லி இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்தின சந்தர்ப்பத்திலேயே ஈரானுடைய அதிஉயர் தலைவர் அயத்துல்லா அல் கமேனியை படுகொலை செய்யறதுக்கான திட்டம் இருந்தது. அதுக்கான சந்தர்ப்பம் இருந்தும் கூட அது வந்து கைவிடப்பட்டிருக்கு என்ற ஒரு செய்தியும் பேசப்பட்டு வருது. அப்ப ஏற்கனவே வெளிவந்திருக்கிற அமெரிக்க ஊடகங்கள்ல, மேற்குலக ஊடகங்கள்ல பேசப்படுற தகவலோட ஒப்பிட்டு பார்க்குற நேரத்தில் வந்து இது சில நேரங்களில் உண்மையா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, சில நேரங்களில் பொய்யா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாத்தையுமே நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்குற நேரத்தில் இது ஒரு உளவியல் போரா இன்றைக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கு. இராணுவ ரீதியான போர், வணிக ரீதியான போர் என்றதையும் தாண்டி உளவியல் ரீதியில இஸ்ரேலினுடைய வளமையான அதே தந்திரோபாயம் ஈரானுக்கு எதிராக இந்த சந்தர்ப்பத்திலையும் பயன்படுத்தப்பட்டு வருது. ஆனால் ஈரானும் பின்வாங்குற மாதிரி இல்லை. எங்களுடைய பதிலடி முடிவுக்கு வரும் வரைக்கும் சமாதான முயற்சிகளோ பேச்சுவார்த்தைகளுக்கோ இடம் கிடையாதுன்னு சொல்லி ஈரான் தெளிவாக அறிவிச்சிருக்கு. அந்த போர் பதற்றம் அப்படியே இருந்து கொண்டிருக்கு. இந்த காணொலியை நீங்க பார்க்குற இந்த சந்தர்ப்பத்திலையும் ரெண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றதும் முக்கியமானது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.